அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த கிருஷ்ணர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். இதயத்தில் கோவிலமைத்து இரவும் பகலும் பூஜை வைத்து பதமலரில் அடைந்திடுவோம் சரணாகதி. பரந்தாமா எமக்கு நீ தந்திடு நிம்மதி. இதயத்தில் கோவில் அமைத்து இரவும் பகலும் பூஜை வைத்து பதமலரில் அடைந்திடுவோம் சரணாகதி. பரந்தாமா எமக்கு நீ தந்திடு நிம்மதி. உதவி செய்து இடரை விலக்கு, உயர்வை எட்ட வழி கிட்டும் எமக்கு. உதவி செய்து இடரை விலக்கு, உயர்வை எட்ட வழி கிட்டும் எமக்கு. அதர்மத்தை தீயிட்டு பொசுக்கு, அறத்தால் அகிலத்தை இயக்கு. அதர்மத்தை தீயிட்டு பொசுக்கு, அறத்தால் அகிலத்தை இயக்கு. அறத்தால் அகிலத்தை இயக்கு. இதயத்தில் கோவில் அமைத்து இரவும் பகலும் பூஜை வைத்து பதமலரில் அடைந்திடுவோம் சரணாகதி. பரந்தாமா எமக்கு நீ தந்திடு நிம்மதி. நிதம் உனக்கு பண்டிகையே, நீங்கிடும் முன்னால் பகையே. நிதம் உனக்கு பண்டிகையே, நீங்கிடும் முன்னால் பகையே. இதம் தவழும் பெருந்தகையே, ஈர்க்கும் எமையின் புன்னகையே. இதம் தவழும் பெருந்தகையே, ஈர்க்கும் எமையின் புன்னகையே. ஈர்க்கும் எமையின் புன்னகையே. இதயத்தில் கோவில் அமைத்து இரவும் பகலும் பூஜை வைத்து பதமலரில் அடைந்திடுவோம் சரணாகதி. பரந்தாமா எமக்கு நீ தந்திடு நிம்மதி. பரந்தாமா எமக்கு நீ தந்திடு நிம்மதி. பதவியை நல்லோர்க்கு கொடு, பாதகரின் சதியை தடு. பதவியை நல்லோர்க்கு கொடு, பாதகரின் சதியை தடு. பதற்றத்தினை களைந்து எடு, பார்ப்புகழ எம்மை வாழவிடு. பதற்றத்தினை களைந்து எடு, பார்ப்புகழ எம்மை வாழவிடு. இதயத்தில் கோவில் அமைத்து இரவும் பகலும் பூஜை வைத்து பதமலரில் அடைந்திடுவோம் சரணாகதி. பரந்தாமா எமக்கு நீ வழங்கிடு நிம்மதி. பரந்தாமா எமக்கு நீ வழங்கிடு நிம்மதி. நன்றி, வணக்கம்.